வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு தனி நபர் நீதிபதியாக ஒரு மாதத்துக்கு முன்னால் உத்தரவிட்டார் ஜி ஆர் சுவாமிநாதன். திருப்பரங்குன்றம் அந்த முருகன் கார்த்திகை தீபம் வகையில் சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கு சொந்தமான இடத்தை தாண்டி சென்று தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்துக்கும் அரசுக்கும் உத்தரவிட்டார். அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி அப்புறம் அது மீண்டும் இரு நீதிபதிகள் கொண்ட ஒரு பெஞ்சுக்கு மாற்றப்பட்டு அப்புறம் அவங்களும் சொல்கிறாங்க, நம்ம மூணு பேருமே ஒரே இனமா அப்படின்னா நீதிபதிகள் அப்படிங்கிற வகையில் மூன்று பேருமே ஒரே இனம், மற்ற வகையில் அதே மாதிரி தான் மூன்று பேருமே இருந்தார்கள். ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன், அடுத்து G R Swaminathan. G R Swaminathan சொன்ன அந்த தீர்ப்பை தான் அவங்களும் ஓகே கொடுக்குறாங்க. ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மற்றபடி வந்து அது உடனே தமிழக அரசு சொல்லிட்டாங்க, நாங்கள் மேல் முறையீடு செய்வோம், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கோவில் நிர்வாகம் மற்ற சோ ஒன்சோ அவர்களையும் உள்ளடக்கிய அந்த விஷயமும் நாங்கள் மேல் முறையீடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சிக்கந்தர் பாதுஷா அந்த தர்கா நிர்வாகம் சொல்லிட்டாங்க, நாங்கள் மேல் முறையீடு செய்வோம், எங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்கள் போவோம், அவங்களுடைய தீர்ப்பு என்னங்கிற நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல். இதற்கு இடையில மீண்டும் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு அதன் அடிப்படையில் உள்ள தீர்ப்பின் வெளிப்பாடு ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து மீண்டும் கேள்வி கேட்டிருக்கார். அதாவது கோவில் இடத்துல வந்து தர்கா கொடியை ஏன் பறக்க விட்டுருக்கிறீங்க, அதுக்கு எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க, இதுக்கு முதல்ல அவர் மறந்தாரா அப்படின்னு தெரியல. இதை போய் என்று பார்த்தார், அன்னைக்கு பார்த்து நேரடியாக பார்த்துருக்கிறப்ப பார்த்துருப்பார், ஆனால் அதை வந்து அன்று கேட்கவில்லை. ஆனால் இன்னைக்கு புதுசாக இன்னொரு கேள்வி கேட்கிறார் ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி. என்ன கேட்கிறாருன்னா, கோவில் இடத்துல இருக்குது, கோவில் இடம் இருக்குது, அங்கே வந்து கல்லாத்தி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, அதில் வந்து தர்கா கொடியை ஏற்றிருக்கிறாங்க, எப்படி வந்து கோவில் நிர்வாகம் அனுமதித்தது, எப்படி யார் அனுமதித்தீர்கள் அப்படின்னு கேட்டு, இதுக்கு அனுமதி யார் தந்தது, என்ன இதை நீங்கள் தந்தீர்களா, மற்றபடி சேகர் பாபு சொல்லி செய்தீர்களா? கொக்கி எங்கே போடுறாரு பாருங்க, சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திமுக, சேகர் பாபு உங்களுக்கு சொன்னாரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கார். மற்றபடி வந்து அன்னைக்கு ஜனவரி ஆறில் சந்தன கூடு திருவிழா நடந்தது இல்லையா சிக்கந்தர் பாதுஷா தர்காவில், அன்னைக்கே ஒன் சிக்ஸ்டி த்ரீ நூற்றி அறுபத்தி மூணு போடவில்லை, தடை உத்தரவு போடவில்லை அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு கேட்குறாரு. அன்று போட்டீங்க தீபத்திருநாள் அன்னைக்கு, இந்த கார்த்திகை தீபத்தின் அன்னைக்கு தீபத்தூணில் ஏற்ற வேணும்னு சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்க, மற்ற சோன்ஸ் எல்லாத்தையும் போட்டீங்க. யாருமே கூடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் போலீஸை வைத்து தடுத்தீர்கள். பட் சந்தன திருவிழா அன்னைக்கு ஏன் போடலை ஜனவரி ஆறாம் தேதி அப்படின்னு கேள்வி கேட்டு, இதற்கெல்லாம் என்ன சேகர் பாபு உடந்தையா? சரி, சந்தனக்கு ரைட்டு, அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடல அப்படின்னா அதுக்கு மு முன்னாலே கொடியேற்றுறப்பையும் அந்த கொடியை வந்து கல்லாத்தி மரத்தில் அந்த தர்கா நிர்வாகம் ஏற்றிருக்கு. அந்த இடம் என்ன அப்படின்னா கோவிலுக்கு சொந்தமானது, முருகன் கோவில், சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமானது. ரைட். இந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் கேட்கிறார், தீபத்தூண் கான்செப்ட் வரக்கூடிய விஷயத்தில் சிக்கந்தர பாதுஷா அந்த தர்காவை தாண்டி ஏன் செல்லக்கூடாது? இப்போ இவர் கேள்வி கேட்குறப்ப அப்புறம் அவங்களும் கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஒரு சின்ன விஷயம் எந்த அளவுக்கு பூதாகரமாக போகக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி இதன் அடிப்படையில் வந்து பாஜக ஹெச் ராஜா காதில் கேட்டு உடனே அதிகம் மிகப்பெரிய ஒரு அந்த இடத்துல ஒரு தகராறு பண்ணியிருக்கார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹெச் ராஜா. அதாவது வந்து கொடியை வந்து அகற்றணும், கல்லாத்தி மரத்தில் வந்து கொடி ஏற்றக்கூடாது, இன்னும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு கொடி இறக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே சந்தன கூடு திருவிழா வந்து முடிய போகுது thiruparankundram சிக்கந்தர் பாதுஷா அந்த மலையில் அவர்களே இறக்கி விடுவார். இருந்தாலும் எப்படி கல்லாத்தி மரம்ங்கிறது அந்த இந்து கோவிலுக்கு சொந்தமான இடம், அந்த இடத்துல நீங்கள் எப்படி அந்த மரம் இருக்கக்கூடிய சமயத்தை நீங்கள் எப்படி கொடியை ஏற்றலாம்? ஆமாம், அதுக்கு வந்து போலீஸார் வந்து ஹெச் ராஜாவை தடுத்திருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கிறார், தடுக்கும் அனைவரும் நாசமாகட்டும், ஆண்டவன்ட்ட நான் வந்து வேண்டுதல் போட போகிறேன் அப்படின்னாராம். சாபம் விட்டுருக்கார் காவல்துறையே, கா தடுக்கும் அனைவருக்கு அனைவரையும் நான் சாபம் விடுகின்றேன், நாசமாக போயிடணும் அப்படித்தான் அவர் பேசுவார். இதற்கு முதல்ல கூட அப்படி தான் பேசியிருக்கிறார். வக்கீல்களையும் இது நீதிபதிகளையும் மற்றபடி போலீசாரையும் தரக்குறைவாக பேசிய அந்த ஹெச் ராஜா இன்றும் எந்த ஒரு சட்டத்தின் பிடியில் இல்லாமல் அப்படியே உழவிட்டு இருக்கிறாரு. மற்றபடி வந்து இதன் அடிப்படையில் இன்னைக்கு மிக தெளிவான ஒரு விஷயமா, ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா, அனைத்து ஜாதி அர்ச்சகர் மாணவர் சங்கத்தினுடைய வக்கீல் வாஞ்சிநாதன் வந்து ஒரு அற்புதமான ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அதை இவங்க நீதிபதி சொல்லிட்டாங்க. அதாவது மாற்று இடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கனகராஜ் நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி வந்து பதினஞ்சு மீட்டர் அப்பால் இருக்க வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி ஒளி என்பது சிவபெருமானின் உருவகம், இந்த ரெண்டு நீதிபதியும் சொல்கிறாங்க. தீபம் ஏற்ற இடும் எட இரு எட அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு இடம் இருக்கக்கூடிய சமயத்தை அதையும் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க, நியாயமானது. அதே மாதிரி இப்போ இவங்க கேள்வி கேட்குறாங்க, கல்லாத்தி மரத்தில் இருக்குது, அதில் கொடி ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படிங்கிறப்ப அவங்களும் சொல்லுவாங்கள்ல, உங்கள் கல்லாத்தி உங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய கல்லாத்தி மரத்தில் கொடி ஏற்றக்கூடாது அப்படின்னா அப்புறம் அவங்க இடத்த நோக்கி நீங்கள் எதுக்கு தீபம் ஏற்ற போகிறீங்க? அப்போ இவர்களுக்கு ஒரு நியதி, அவர்களுக்கு நியதியா? அதை வந்து நீதிபதி பேசவே கிடையாது. கல்லாத்தி மரத்தில் எதற்காக கொடி ஏற்றுகிறீர்கள் அப்படிங்கிறப்ப நீங்கள் எதுக்கு தீப தீபத்தூண் அப்படிங்கிற அதை நோக்கி எங்களுடைய இடத்த சிக்கந்தர பாதுஷா இருக்கக்கூடிய இடத்த நோக்கி நீங்கள் தனியாக அதை நோக்கி எதுக்கு நீங்கள் அங்கே வர்றீங்க? நார்மலாக இருக்க இடத்துல போய் ஏற்றிட்டு போக வேண்டியதுதானே. உள்ளே ஏறுறோம், மலைக்கு ஏறுறோம், ஏறுற அதே அடிப்படையில் வந்து லெஃப்டில் ஒரு ரோடு போகுது, அங்கே ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இது மேலே போகக்கூடிய ஒரு சூழல், அங்கே எதுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படி இவங்க கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், அந்த ஜனவரி ஆறாம் தேதி நான் thiruparankundramத்தில் இருந்தேன். அன்று சிக்கந்தர் பாதுஷா தர்கா கான்செப்ட் மற்ற சோ சோ எல்லாத்தையும் வாட்ச் பண்ணக்கூடிய சமயத்தில் போலீஸார் ரொம்ப அதிகமாக குவிக்கப்படவில்லை, செக்கப் இருந்தது. மற்றபடி எங்கு செல்கிறீர்கள்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து குறிப்பிட்ட இடத்த சொல்லி போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க ஓகே கொடுத்தாங்க. அதோடு வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லுன்னு சொன்னேன், அதுக்கும் ஓகே கொடுத்தாங்க. பார்க்கறதுக்குலாம் எந்த அனும தடயமெல்லாம் கிடையாது. மற்றபடி செக்கப் பண்ணி அனுப்புகிறாங்க. கீழே ஒரு ஆதார் நம்பர் எதற்காக அப்படின்னு கேள்வி, மற்றபடி மேலே ஆதார் நம்பர் எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு அனுப்புகிறாங்க. அனுப்பக்கூடிய சமயத்தில் நானும் போய் பார்த்தேன். போக நேராக ஒரு ஒன் ஹவர் ஏறக்கூடிய ஒரு சூழல். அந்த மலையில் செங்குத்தான மலை, படி கல்லால் படி இருக்குது. போலீஸால் நிறைய ஏறுறாங்க, நிறைய பேர் தர்காவுக்கு ஏறுகிறார்கள், மற்ற காசி விஸ்வநாதர் கோயிலை பார்க்க ஏறுறாங்க. நானும் கூட ஏறக்கூடிய சமயத்தில் அந்த ஒரு ரவுண்டான ஒரு பெரிய ரவுண்டான மாதிரி வருது. லெஃப்டில் போனால் காசி விஸ்வநாதர் கோயில், ரைட்டில் போனால் மேலே சிக்கந்தர் பாதுஷா அந்த கோவில். இரண்டுக்கும் போகக்கூடிய சமயத்தில் குறிப்பாக சிக்கந்தர் பாதுஷா அப்படி ஏறோம், மலை மேலே கம்பியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பிடிச்சி ஏறக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் சும்மா மேலேருந்து கூட பார்க்கலாம். ரைட்டில் வந்து ஒரு மண்டப மாட்டம் வருது, மண்டப மாட்டம் வருது. அந்த மண்டபத்தை வந்து சிக்கந்தர் பாதுஷா அவர்களுக்கு அந்த இதுக்கு சொந்தமானது.
லெஃப்டில் கொஞ்சம் ஏறணும் அப்படின்னம்னா ரொம்ப ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, சும்மா தலையை தூக்கி பார்த்தாலே தெரியும். மலையினால் ஏறக்கூடிய ஒரு சூழல். ஆமாம், தலையை தூக்கி பார்த்தா சிக்கந்தர் பாதுஷாவோட தர்கா இருக்குது. இரண்டுக்கு இடைப்பட்ட மாதிரி ரோடு போகுது, நேராக ரோடு போகுது. அந்த ரோடில் வந்து அங்கிட்டு தான் வந்து தீபத்தூண் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸார் தடுத்து பாதுகாப்போடு இருக்கிறாங்க. அதற்கு மேலே என்னால் செல்ல முடியவில்லை. அப்போ சிக்கந்தர் பாதுஷா தர்காவையும் மற்றபடி இந்த ரைட்டில் இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கு சொந்தமான அந்த மண்டப மாட்டம் இருக்குது, அதையும் பார்க்குறேன். பார்க்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகுது, லெஃப்டில் வந்து அது மேலே ஏறிடுறாங்க சிக்கந்தர் பாதுஷா. ரைட்டில் இருக்கக்கூடிய இடை இடைப்பட்ட அந்த பாதை எதற்காக தேர்ந்தெடுக்க வேண்டும், உச்சி மேலே அந்த தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறது எதற்காக? இதுவரைக்கும் நூற்றி சில்லற ஆண்டுகளாக அந்த ஸ்டார்டிங்கில் நுழையிறப்ப லெஃப்டில் போகக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோயில் அந்த கான்செப்டில் அங்கே தான் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஏற்றுனாலே கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும், ஏன்னா thiruparankundram அந்த சைடு தான் இருக்குது, தீபத்தூணுங்கிற மேலே இருக்குது. மேலே ஏற்ற வேண்டும் என்று தனிநபர் வேண்டுகோளுக்கு இவர்கள் செவிசாய்க்கக்கூடிய ஒரு சமயத்தில் ஜி ஆர் சுவாமிநாதன் போன்றவர் யோசிக்காம இப்போ இப்போ கேட்குறாங்களே, கல்லாத்தி மரத்தில் தர்கா கொடி நீங்கள் ஏற்றுறீங்க. அப்போ இவங்க கேட்பாங்களே தர்கா நிர்வாகம், நீங்கள் எப்படி இங்கே எங்களுடைய வழியை தாண்டி நீங்கள் அதுக்கு மேலே ஏன் போகிறீங்க? இவர்களே கேள்வியை ஏற்படுத்துகிறாங்க. கல்லாத்தி மரத்தில் நீங்கள் எதுக்கு தர்கா கொடி ஏற்றுனீங்கன்னா அப்புறம் அவங்க கேட்பாங்க. அப்போ இவங்களே தானே இது பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நூற்றி மீட்டர் நூற்றி ஐம்பது நூ இது பதினஞ்சு மீட்டர் அப்பால் இருக்க வேணுங்கிறது அன்னைக்கு கனகராஜ் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் அதே வழியில், அதற்கு பின்னால் சொல்லப்பட்ட இரு நீதிபதி அதே வழியில் இவைகளையெல்லாம் வந்து உடைத்தேறிய வண்ணமாக அனைத்து ஜாதி அர்ச்சகர் மாணவர் சங்கம் வக்கீல் வாஞ்சிநாதன் வந்து இன்னைக்கு அற்புதமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஏன்னா அதாவது கோவில் நிர்வாகம் தூண் குறித்து விவாதிக்க வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலே விசித்திரமான ஒரு விஷயம். தூண் விவகாரம் மேலே இருக்கு, கோவில் கீழே இருக்கு, அவங்க பாட்டு அவங்க இருக்கிறாங்க. அதே வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் சிவ சிக்கந்தர பாதுஷா ரெண்டு பேரும் ஒரே நடைபாதை தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போனோம்னா மேலே சமநிலை வருது. லெஃப்டில் போனால் காசி விஸ்வநாதர் போர்டெல்லாம் இருக்குது, ரைட்டில் போனால் சிக்கந்தர் பாதுஷா. இது சம்மந்தமே கிடையாது. அவங்க பாட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் நுழையிறப்ப லெஃப்ட்லேயே வந்து அது தீப இதுக்கு வழி தனியாக போகுது, ஒயிட்டு பெ பெயிண்ட் அடித்து மற்றபடி தனியாக ரூட்டு மாதிரி கரெக்டாக கொண்டு போகிறாங்க. முடிஞ்சு போச்சு.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது துண்டாவே தெரியுது. ஆனால் இது வந்து நூற்றி சில்லற வருடங்களாக வேண்டுமென்றே ஆமாம் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு மிக மோசமான ஒரு வழக்கு. பாபர் மசூதியை போன்று இதை ஆக்க வேண்டும் என்பது இன்றைய பாஜகவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவல். ஹெச் ராஜாலாம் அதுதான் துணை போயிட்டு இருக்கிறார். மற்றபடி அவர் வாஞ்சிநாதன் ரொம்ப தெளிவாக பேசுகிறார். கோவில் நிர்வாகம் தூண் பற்றி எதற்காக விவாதிக்கணும், தேவையில்லை. அதே நேரத்துக்கு கோர்ட்டுக்கு யார் வருகிறார்களோ அவர்கள் தான் நிரூபிக்க வேணும். கோர்ட்டுக்கு யார் வர்றீங்க அவங்க தான் நிரூபிக்கணும். அதே நேரத்தில் வந்தவர் ராம ரவிக்குமார் நிரூபிக்கவே இல்லை. என்ன அப்படிங்க நிரூபிக்கவே இல்லை. அதன் அடிப்படையில் அரசியல் சாசன சட்டம் இருபத்தஞ்சின் படி என உரிமை என்பது மத உரிமைன்னு அனைவர்களுக்கும் பொதுவானது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஆடு கோழி பலியிட உரிமையியல் நீதிமன்றம் செல்ல வேணும்னு சொல்லியாச்சு, யாருமே செல்ல. என்ன இதற்கும் அங்குதான் செல்ல வேண்டும். ஆடு கோழி பலியிடுவதற்கு எந்த அளவுக்கு உரிமையல் நீதிமன்றம் செல்லணுமோ அதுக்கு யாருமே செல்ல. அதன் அடிப்படையில் கல்லாத்தி மரத்தில் தர்கா கொடி ஏற்றலாமா, மற்றபடி வந்து தர்காவை தாண்டி அந்த ஒற்றையடி பாதமாக செல்லக்கூடியது தீபத்தூண் அங்கே ஏற்றலாமா, இதுக்கு அங்கே தான் செல்லணும். அதே நேரத்தில் மூணு நீதிபதிகள் எதிராக ரெண்டு நீதிபதிகள் எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. மூணு நீதிபதிகள் சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க, அதற்கு எதிராக ரெண்டு நீதிபதி எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும்? அதே நேரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஏற்ற முயற்சிக்கப்பட்டது. அன்றைக்கே ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை போன்று ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அது வாழையடி வாழையாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கும் போல இருக்கு. அன்றைய ஆட்சியால் தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தீர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆமாம், இனிமேல் அங்கே போகவே கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பதிவு செய்ய உச்ச நீதிமன்றமே உறுதி செஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உச்ச நீதிமன்றத்தை மீறிய ஒரு செயல்பாடு தான் இது. இப்போ சொல்கிறார்ல ஜி ஆர் சுவாமிநாதன், கோர்ட் கோர்ட்டை அவமதித்தீர்கள், நான் சொன்னதை நிறைவேற்றவில்லை, திண்டுக்கல்லே அப்படி தான் செஞ்சீங்க இந்த தமிழக அரசு, கன்னியாகுமரியில் அப்படி தான் செஞ்சீங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் எதுக்கு உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறீங்க? உங்களுக்கு தெரியாதா? ஜி ஆர் சுவாமிநாதனை பார்த்து நான் கேட்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தீர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. ஆமாம், அது வந்து மேலே வந்து அவங்களுடைய விருப்பம், அவங்க ஏற்றிட்டு அங்கே அவங்க பார்த்துருப்பாங்க, மேலே ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தீபத்தூணில் தீ அந்த உச்சி பிள்ளையோட முடிச்சுக்கணும், மேலே போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உச்ச நீதிமன்றமே சொல்லிக்கிறதா, நீங்கள் உங்களுக்கு அந்த யோசனை ஏன் இப்போதைக்கு வரவில்லை அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்குது. அதே நேரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதிராக எப்படி என்ன இவர்கள் தீர்ப்பு சொல்ல முடியும்? ஜி ஆர் சுவாமிநாதன், மற்றபடி ரெண்டு பெஞ்ச் சொன்னாங்க இல்லையா, ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன், எவ்வாறு சொல்ல முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட வேறு நீதிபதிகள் சம்பந்தப்பட்டவர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த தீர்ப்பு மறு ஆய்வு செய்யும் அதிகாரம் மற்ற யாருக்குமே நீதிபதிகளுக்கு கிடையாது. ஏன்னா சொல்லியாச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலே சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வந்து மூணு ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அந்த தீர்ப்புக்கு வந்து மீண்டும் சொல்லணும்னா மூணு நீதிபதிகள் கொண்ட அந்த தீர்ப்பு தான், அவங்க மூன்று நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சுக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. ஏன்னா அதே நேரத்தில் அரசு வந்து இது பெரிதாக எடுத்துக்கலாம், ரொம்ப ஜம்முன்னு அழகாக ஒரு மைல்டாக விஷயத்தை கொண்டு போயிட்டாங்க. மற்றபடி வந்து தீபத்தூண் அங்கே தான் ஏற்றப்பட்டு அப்படி எந்த ஒரு ஆதாரமும் யாருமே சொல்ல, கோயில் நிர்வாகமும் சொல்லலை, ராம ரவிக்குமாரும் சொல்லலை, பேசிக்கிட்டு இருக்கிற ஜி ஆர் சுவாமிநாதனும் சொல்லலை, மற்ற ரெண்டு நீதிபதிகளுமே அதை பார்த்து பேசவே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே சொல்லப்பட்டாச்சு, உச்ச நீதிமன்றம் உறுதி செய்து அப்படிங்கிற அதை எதற்காக இவர்கள் வேண்டுமென்று எடுக்கிறார்கள்? ஜி ஆர் சுவாமிநாதனும் மற்றபடி ரெண்டு நீதிபதி எதற்காக தீர்ப்பின் மூலமாக தூண்டுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. ஆமாம், அதனால் வந்து இந்த விஷயம் வந்து கட்டாயமாக ஒவ்வொரு அடுத்த வருஷம் கார்த்திகை தீபம் கட்டாயமாக வரத்தான் போகுது. அங்கே எங்கே போய் தீபத்தூணில் ஏற்ற போகிறாங்களா, இல்லை மற்றபடி நார்மலாகவே உச்சி பிள்ளையார் கோயில் ஏற்ற போகிறாங்களா அப்படிங்கிறது வரும் காலங்கள் தெரியும். என்றாலுமே அன்னைக்கு எந்த அரசு இருக்க போகிறது, இதே திராவிட மாடல் அரசா இல்லை வேறு அரசு மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறார்களா, கட்டாயமாக அன்றைய நிலைமையில் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, என்ன, இதன் அடிப்படையில் வந்து அந்த வாஞ்சிநாதன் சொல்லிட்டார், இந்து முஸ்லீம் உறவை இது எதுவுமே பாதிக்காது, இவர்கள் வந்து அரசியல் செய்கிறார்கள், அது மட்டும் கன்ஃபார்ம் அப்படின்னு போட்டு சொல்றார். அதன் அடிப்படையில் பார்க்கக்கூடிய நேரடியாக பார்க்கக்கூடிய சமயத்திலேயே வந்து துண்டா தெரியுது, அது தீபத்தூண் சம்பந்தமே இல்லாமல் ஏறுது, இது வந்து சம்பந்தமே இல்லாமல் அது சம்பந்தத்தோடு தனிப்பட்ட முறையில் அவங்க தீபத்தை ஏற்றிட்டு வர்றாங்க. ஒரு சர்வேக்கல்ல போய் தீபத்தூண் அப்படின்னா அப்புறம் இவர்கள் சொல்வதெல்லாமே வந்து ஒரு தெய்வீக வழிபாடா அப்படிங்கிற கேள்வி வந்து இந்து மக்களாகிய ஆமாம் நம்ம தான் வந்து அலசி ஆராய்ஞ்சு மக்கள் இந்து மக்கள் யோசிக்கணும் இதெல்லாம். ஆமாம், இப்படிப்பட்ட நபர்களை வந்து அரசியலை விட்டு விரட்ட வேண்டும். ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.